இப்போ நான் மேலே சொன்ன பத்து படிநிலைகள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுக்குள்ளே எப்படி போகணும், அதை எப்படி இந்த ப்ளூடூத் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும். இது வந்து ப்ளூடூத் அடாப்டர், ஓகேங்களா? E L M three two seven Bluetooth adapter. இது வந்து உங்கள் செல்லோட பேர் ஆகணும். இப்போ உங்கள் செல்லோட பேர் ஆயிருச்சு அப்படின்னா, நான் அந்த பத்து வழிமுறைகள் சொன்னேன்ல, அந்த பத்து வழிமுறைகள் வந்து உங்களுக்கு சரியாக முறைப்படி நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கனெக்டட் லைட்டு வந்து எரியும். இந்த மாதிரி வந்து லைட் வந்து அமர்ந்து அமர்ந்து எரியும். அப்போ இது வந்து இசியூவோட தொடர்பு கொண்டது அப்படின்ற நம்ம அர்த்தம் வந்து கொண்டுக்கலாம். அதாவது இந்த டிஇஎல்சி கேபிள் கனெக்டர் கரெக்டாக இருக்கணும். இந்த கனெக்ட் கனெக்ஷன் லூஸ் கான்டாக்டாக இருக்கக்கூடாது. இதுக்குள்ளே ஒரு ஒயிட் புஷ் இருக்கணும். இந்த கேபிள் வந்து கரெக்டான படி வந்து இந்த ஹோண்டா கேபிளை வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணணும். சப்போஸ் இந்த கேபிள் வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்கிட்ட வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ இந்த கேபிள் வந்து இந்த கிளிப்பு வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது கிளிக்குன்னு ஒரு சவுண்டு வரணும். கரெக்டான கேபிளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கணும், ஓகே? ஹோண்டா. அதுக்கு அடுத்து வந்து இந்த E L M three two seven வந்து ஒரு சிலது வந்து சார் ஆன் பண்ணால் லைட்டே எரிய மாட்டேங்குது அப்படின்னா அது போயிருச்சுன்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணோன்னா இந்த ரெட் லைட்டு ஃபஸ்ட்டு எரியணும். அதுக்கப்புறம் அந்த பத்து படிநிலைகள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த படிநிலைகள் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ப்ளூடூத் ஆன் பண்ணி நீங்கள் ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டு பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே கனெக்டட் அப்படின்னு சொல்லி வரும். செல்லுலேருந்து மேலேருந்து கீழே இறக்கி விட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கனெக்டட்னு வரும். சப்போஸ் நீங்கள் அங்கே பார்க்கலைனாலும் பரவாயில்ல, இந்த நம்மளுக்கு இந்த லைட்டு எரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா லைட்டும் எரிஞ்சுன்னா கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நம்ம டார்க் ஆப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அது வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்து நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் உள்ள உள்ள நான் எப்படி போகணும் அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு ப்ரொசீஜரை ஒரு பொக்கிஷமாக வந்து ஒரு ஃபைலில் வந்து போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நான் வந்து அந்த பத்து படிநிலைகளையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்க முயற்சிக்கிறேன். இப்போ நம்ம வந்து டார்க் ஆப்புக்குள்ளே நம்ம உள்ளே போக போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த டார்க் ஆப்புக்குள்ளே வந்து போகிறோங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி டேக் டார்க் ஆப்பில் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆயிருச்சு. இந்த கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த டயல்டு சிம்பிள் உங்களுக்கு வந்து இந்த டயல்டு சிம்பிள் வந்து காமிக்கும் உங்களுக்கு. இந்த ஆர்இவிஎஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதில் இன்ஜினோட கரண்ட் ஆர்பிஎம் எவ்வளவு அப்படின்றத கரெக்டாக காமிக்குது. உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத காமிக்குது. இப்போ இந்த இந்த இது நம்மளுக்கு கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா இதை ஒன்று ப பார்த்து புரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கனெக்டட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம். ஓகேங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அதை வந்து வெளியில் சாரி வெளியில் வரக்கூடாது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ட்டு கோடு, இந்த வண்டியில் ஏதாவது ஃபால்ட்டு கோடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கேனரை வச்சுக்கிட்டு ஃபால்ட்டு கோடு மட்டும்தான் வந்து சர்ச் பண்ணுறாங்க. இது ஃபால்ட்டு கோடு இருக்கான்னு நம்ம பார்ப்போம். இது அப்படியே ரொட்டேட் ஆகும். சப்போஸ் ஃபால்ட்டு கோடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபால்ட்டு கோடு காமிக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி ஜீரோ ஜீரோ ஏஏ அப்படின்ற ஒரு எரர் கோடு காமிக்குது. இது என்ன எரர் கோடு அப்படின்றத நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் அதை அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த ஃபால்ட்டு கோடை வந்து நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா வண்டி ஆஃப் நிலையில இருக்கணும், இன்ஜின் வந்து ஆஃப் நிலையில இருக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம கிளியர் கொடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம லைவ் டேட்டா வந்து பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எம்ஐ லைட் வந்து எரியல, ஆனால் எரர் கோடு மட்டும் இருக்கு. அது என்னன்றதை நான் வந்து அப்புறமா சொல்றேன். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து என்ன லைவ் டேட்டா பார்க்கறதுக்கு இதுல வந்து ரியல் டைம் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு இது பாருங்க. மேலே வந்து ஒரு டயல் இண்டிகேட்டர் மாதிரி இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுல வந்து நம்ம இந்த இதை வந்து டச் பண்றோம். டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி இடம் வந்து வரும். அந்த மாதிரி இடத்துல நீங்க பிளைனா ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இடத்துல பிளைனா ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம இந்த கியர் பட்டன், இந்த கியர் பட்டனை வந்து கிளிக் பண்றோம். அதுல ஆட் டிஸ்பிளே அப்படின்ற இது இருக்கு. ஓகேங்களா? திரும்பவும் நான் சொல்றேன், இந்த கியர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இதுல முதல்ல இருக்கிற ஆட் டிஸ்பிளே அப்படின்றத நம்ம கிளிக் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு எதை வேணாலும் நீங்க வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுல இருந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு இப்போ இதுல நிறைய சிம்பிள்ஸ்லாம் இருக்கும். அந்த எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். இது கூட போடலாம். கிளாக்குன்னு இருக்குல்ல, இது போடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த digital display with background graph அப்படின்றத போடலாம். இல்லைன்னா வெறும் டிஜிட்டல் டிஸ்பிளே மட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த டிஜிட்டல் டிஸ்பிளே வித் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லி போட்டேன், பேக்ரவுண்ட் கிராஃப்னு போட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த இந்த மாதிரி லைவா வந்துட்டு இருக்கிறத மட்டும் நம்ம செலக்ட் பண்ணா போதும். ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா வோல்டேஜ் அடாப்டர் அப்படின்றது இருக்கு. இதை நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்மால் அப்படின்றத எடுத்து இங்க வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த வோல்டேஜ் தான் வந்து நம்மளுக்கு மெயின். இதை நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து மூவ்ன்றது இருக்கு. எந்த இடத்துல வேணாலும் நம்ம இதை மூவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வச்சுக்கிறேன் மேலே. ஓகேங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் மேலே வந்து நான் வச்சுக்கிறேன்.
அடுத்து வந்து திரும்ப அதே ஆட் டிஸ்பிளே போகிறோம், ஆட் டிஸ்பிளே போகிறோம், திரும்ப வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே போகிறோம். இப்போ நம்ம எந்த இடத்துல போனோமோ அந்த இடத்துல நிற்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து என்ன, டர்போ பூஸ்ட் வேக்கம் கேஜ் அப்படின்னு போகிறது. இப்போ இந்த வேக்கம் கேஜ்ன்றது என்ன அப்படின்னா, இதை இதை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கார்பரேட்டர்ல இருந்து சொன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ கார்பரேட்டர்ல வந்து உள்ளே வரக்கூடிய அந்த காற்றோட அளவு, இந்த காற்று உள்ளே எவ்வளோ இழுக்கப்படுகிறது அப்படின்றத வந்து இப்போ இது வந்து லைவாக வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ரேஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து மாறும். ஓகேங்களா? ஏன் வந்து மைனஸ்ல காமிக்குது அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு ஊதப்படலா இழுக்கப்படுது, உங்களுக்கு உள்ளிருந்து உங்களுக்கு வேக்கம் வந்து உரியப்படுது. இப்போ இது வந்து ஒரு நெகட்டிவ் ப்ரெஷர் மாதிரி உங்களுக்கு வந்து உழுக்க இழுக்கப்படுறதுனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பிஎஸ்ஐ வந்து இப்படி காமிக்குது. இந்த பிஎஸ்ஐயை பொறுத்து தான் வந்து இந்த மேப் சென்சார் வந்து கரெக்டாக வந்து வேலை செய்யும். மேப் சென்சாரை பற்றி நான் நிறைய விஷயங்களை வந்து சேகரித்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த மேப் சென்சாருக்கு வந்து வண்டியை டியூன் பண்ணக்கூடிய அதீத சக்தியும் இருக்குது. அதே சமயம் இக்னிஷியனோட டைமிங்கை வந்து மாற்றுறதுக்கு உண்டான அதிகாரமும் இருக்குது. இது புதிய தகவல், இதுவும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இக்னிஷியனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிகேபி சென்சாருக்கு இருக்குது. ஓகேங்களா? அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த இந்த மேப் சென்சாருக்கும் வந்து இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும். இதை இதுக்கப்புறம் வந்து அதை மாற்றி அமைக்கிறது இதுக்கு இருக்கு. தடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு side stand sensor, bank angle sensor, kill சுவிட்சு, இக்னிஷன் சுவிட்சு இதெல்லாம் இருக்கு. இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த வேக்கம் எவ்வளோ ரொம்ப முக்கியம் அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். கார்பரேட்டரை வச்சு நான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிளாஸே எடுக்கிறேன். அந்த கிளாஸில் வந்து உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கார்பரேட்டரில் அந்த மூணு ஹோல், அந்த பைபாஸ் ஹோல் வந்து எப்படி வேலை செய்யுது, அது எதோட தொடர்புடையது அப்படின்றதும் வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த வேக்கம் கேஜ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து இது தேவைப்படாது, மெக்கானிக்ஸ்க்கும் தேவைப்படாது. அதனால நம்மளுக்கு அது தேவையில்லை, இப்போதைக்கு அது தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா டைமிங் இன் அட்வான்ஸ் இதை நம்ம எடுத்துக்கிறோம். டைமிங் இன் அட்வான்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிகேபி சென்சார். வண்டி கிராங்க் ஷாஃப்ட்டு எந்த ஆங்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கு, மேக்னெட் எந்த ஆங்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்றது தான் வந்து இந்த டைமிங் இன் அட்வான்ஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆட் டிஸ்பிளே போகிறோம். ஆட் டிஸ்பிளே போயிட்டு டிஜிட்டல் டிஸ்பிளேல உங்களுக்கு டிபிஎஸ் த்ராட்டில் பொசிஷன் சென்சார் அது வந்து இருக்குங்க. அந்த இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். அது நைன் பாயிண்ட் ஃபோர் ஒன்ல இருக்கு. அதையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வந்து வச்சுக்கிறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி இங்கே இங்கே கூட வச்சுக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? நைன் பாயிண்ட் ஃபோர் ஒன்ல இருக்கு. அதே மாதிரி இந்த டிபிஎஸ்ஸை பற்றி சொல்லணும்னா அதுவும் வந்து நம்ம சொல்லலாம். த்ரா இந்த டிபிஎஸ்ன்றது த்ராட்டில் வால்வோட ஆங்கிள். இந்த த்ராட்டில் வால்வோட ஆங்கிளுக்கும் உள்ளே வரக்கூடிய மெயின் ஜெட்டுக்கும் தொடர்பு உண்டு. அதை நம்ம ஆல்ரெடி நிறையா சொல்லியிருக்கோம். இதை பற்றி தனியாக நம்ம வந்து பேசுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த டிபிஎஸ் சென்சாரை வந்து நம்ம வந்து வச்ச வச்சுட்டோம். நம்ம இது எப்போ வந்து வேலை செய்யும் அப்படின்னா நம்ம த்ராட்டில் கொடுக்கும்போது நம்மளுக்கு இதோட ஆங்கிள் வந்து மாறும், பெர்சன்டேஜ் வந்து மாறும். ஓகேங்களா? இப்போ இது வந்து த்ராட்டில் பெர்ச பெர்சன்டேஜ் வேற, த்ராட்டில் ஆங்கிள் வேற. ஓகேங்களா? அடுத்து வந்து ஆட் டிஸ்பிளேல முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டிஸ்பிளேல இது நம்மளுக்கு அடுத்தடுத்து தேவையில்லை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெதுவாக இறங்குனீங்கன்னா ஓட்டோ சென்சார் வரும். ஏன்னா அந்த டேட்டா வந்து கலெக்ட் பண்ணி தான் அது வரும். இந்த ஓட்டோ சென்சார் மட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வரும். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இன்டேக் மேனிஃபோல்டு ப்ரெஷர். இந்த இது வந்து மேப் சென்சாரோட ப்ரெஷர் வேல்யூ. அதுக்கடுத்து I A T டெம்பரே I A T sensor, intake air temperature sensor. அதுக்கடுத்து இப்போ வந்து ஷார்ட் டேர்ம் ஃபியூல் ட்ரிம்மு. இது வேணும்னா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது short term fuel trim, long term fuel ட்ரிம்னு இருக்கும். அது நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு ஃபியூல் ஃப்ளோ ரேட்லாம் தேவை கிடையாது. ஓகேங்களா? அடுத்து இஓடி சென்சார், இன்ஜின் ஆர்பிஎம் வந்து நம்மளுக்கு தேவை. அடுத்து வந்து இஓடி சென்சார் நம்மளுக்கு தேவை. இது ஃபேரன்ஹீட்ல இருக்கு. நம்ம வந்து இது எப்படி நம்ம சென்டிகிரேட்ல மாத்துறதுன்றதை நான் அடுத்து சொல்றேன் உங்களுக்கு. அதற்கு அடுத்து வந்து அவ்வளோதான். இது இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஓட்டோ சென்சார் மட்டும் திரும்ப வந்திருக்கான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம இதில் ஒரு சில நேரங்களில் வந்து இந்த ஓட்டோ சென்சார் வந்து வரும், ஒரு சில நேரங்களில் வராது. நம்ம அந்த ஸ்கேனரில் வருதா அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் வந்து காமிக்கல உங்களுக்கு. இது வந்து என்னன்னா டியோ டியோ லேட்டஸ்ட் மாடல் வண்டி. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.